வணக்கம், திருவேங்கடம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 26/8/2025. இது வந்து பார்த்திங்கன்னா சித்திரை பட்டத்தில் தூய மல்லி சாகுபடி செஞ்சுன்னு இருக்கோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா மைசூர் மல்லி, சிவன் சம்பா அதுவும் சாகுபடி செய்தோம். அதில் மைசூர் மல்லி வந்து அதோட பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதே போல் சிவன் சம்பா அதோட செய்யணும். அதே போல் தூய மல்லி. இந்த தூய மல்லி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 100 நாள் ஆகுது. 18/5/2025 அப்போ வந்து நாற்றங்காலில் விதை போட்டு ஒரு 20 நாள் எடுத்து நட்டோம். இன்னையோடு வந்து 100 நாள் ஆகுது. உடல் உள்ளுறுப்புக்களை சரி செய்யும் அரிசி இந்த தூய மல்லி அரிசி. நம்ம பாரம்பரிய தமிழனுடைய பாரம்பரிய அரிசியில் இதுவும் ஒரு முக்கியமான வெரைட்டி. இது உடல் உள்ளுறுப்புக்களை ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும்போது அதை சரி செஞ்சு இந்த ராஜ உறுப்புகளுடைய செயல்களை வந்து சரி செய்யும். அழகு, இளமை, அதே போல் வந்து சரும சுருக்கங்கள்லாம் இல்லாத பண்ணுறது தான் இந்த அரிசியினுடைய தனிச்சிறப்பு. மல்லிப்பூ போல் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும், கொஞ்சம் மோட்டாவாக இருக்கும். ஆனால் அந்த மோட்டாவும் சொல்ல முடியாது. அதாவது வாசனை சேர் சம்பாலாம் வந்து கொஞ்சம் சன்ன ரகம், மைசூர் மல்லி சன்ன ரகம், அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த நாளில் இதை வந்து நல்லா பயிரிட்டு இருந்தாங்க, நிறைய பயிரிட்டு இருந்தாங்க. இதை வந்து அந்த காலத்தில் வந்து ராஜாக்கள்லாம் இதை வந்து ஊக்குவிச்சிருந்தாங்க, இந்த அரிசியை பயிரிடுங்க, அதுக்கான சலுகையெல்லாம் கூட கொடுத்ததா சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு அற்புதமான தமிழ்நாடு பாரம்பரிய வெரைட்டியை சேர்ந்த இந்த தூய மல்லி அரிசியை நம்மளும் பயிரிட்டுருக்கோம். இந்த அரிசி இப்போ விற்பனையை நம்ம செஞ்சுன்னு இருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கி சாப்பிட்லாம். உடல் உள்ளுறுப்புக்களை வந்து சரி செய்து முகப்பொலிவையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்குற ஒரு அற்புதமான அரிசியை நம்மளும் பயிரிடுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். திருவேங்கடம் துக்காராம், ஆக்கூர் கிராமம், அனகாவூர் ஒன்றியம், செய்யாறு வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். நன்றி, நன்றி.